Friends, welcome back to my channel Aparna Chandrakant vlogs. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சவுத் இந்தியன்ஸை பொறுத்தவரை அதிகமாக விரும்பி சாப்பிட்ற டிஷ்னால் அது பரோட்டா தான். அதுலேயும் நம்ம தூத்துக்குடி மதுரை மக்களோட முக்கால்வாசி பேர் உடம்புல ஓடுறது பிளட்டுக்கு பதிலாக salna தான். இந்த வீக் delhi யில் எங்களோட குவார்ட்டர்ஸில் food mela கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்களோ அவங்களோட ஸ்டேட் food அதில் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு நம்ம ஸ்டேட் food அப்படின்னு சொன்னது ஞாபகம் வந்தது பரோட்டா தான். இது எனக்கு எமோஷ்னலி ரொம்ப கா இந்த பரோட்டா எனக்கு எமோஷ்னலாக ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் எப்போல்லாம் சண்டை போடுறேனோ அப்போல்லாம் எங்கள் அப்பா எனக்கு பரோட்டா வாங்கிட்டு வந்து சமாதானப்படுத்திடுவாங்க. அதனால எனக்கு இந்த பரோட்டானாலே ரொம்ப பிடிக்கும். ஜீரோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைங்க இது பண்ணுறதுக்கு. இதெல்லாம் பண்ணும்போது நீ பண்ணிடுவியா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டாங்க. இருந்தாலும் நான் பண்ணி காட்டுறேன் அப்படின்ட்டுலாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். நூறு பரோட்டா அந்த ஸ்டாலில் போட்டு அந்த நூறு பரோட்டாவும் நல்லா லேயர் லேயராக வந்துருந்துச்சு. சால்னாவும் ஹிட்டு தான். இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் எனக்கு ஒன்று தோணுச்சு, என்னை ஏன் இன்ஜினியரிங் படிக்க வச்சாங்க? இன்ஜினியரிங் படிக்க வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஏதாவது கேட்ரிங் படிக்க வச்சுருந்தா கூட தெருமுக்கில் ஒரு கடையை போட்டு பொழைச்சிருப்பேன் அப்படின்னு தோணுச்சு. என்னாலே ஃபஸ்ட்டு நம்ப முடியல, அபர்ணா இதெல்லாம் பண்ணிடுவியா அப்படின்ட்டு. ஒன்ஸ் பண்ணி காட்டினதுக்கப்புறம் தான் அப்படியே மனசுலாம் ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இதெல்லாம் நான் தனியாக பண்ணலை, எனக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க ஹெல்ப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக தனியாக பண்ணியிருக்க முடியாது. இந்த ஸ்டால் போடுறப்ப எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்ன அப்படின்னா, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் ஸ்டால் போட்டிருப்பாங்க. ஸோ அவங்களோட ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு பார்க்க முடியாது. நம்மளோட டிஷ் காலியாகும் போது அவங்களோட டிஷ்ஷும் கண்டிப்பாக காலியாக இருந்திருக்கும். ஸோ அதனால் சாப்பிட்டு அதெல்லாம் பார்க்க முடியாதேன்ற ஒரு வருத்தம் மட்டும்தான். என்னோடய ஹஸ்பண்ட் இதெல்லாம் கேள்விப்பட்டுட்டு பெசாட்டில் நான் ஜாப்பை ரிசைன் பண்ணிட்டு வந்துடுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து பரோட்டா கடை போடலாமா அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் கேட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உன்னால் முடியாதுன்னு சொன்ன ஹஸ்பண்டே அப்படி சொன்னதும். இந்த ஸ்டாலில் என்னை தவிர வேறு எல்லோரும் என்னென்ன டிஷ்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு நான் உங்கள்கிட்ட லிஸ்ட்டு காட்டுறேன், அதெல்லாம் பாருங்கள். நம்ம ஊர் உளுந்த வடை, தோசை, மசால் தோசை, இட்லி, ராகி இட்லி, பீட்ரூட் இட்லி இந்த மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க. பஜ்ஜி இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த இடமே. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஸ்டாலில் நான் எங்கேயுமே தெரிஞ்சிருக்க மாட்டேன். அவ்வளோ கூட்டம் என் கடைக்கு முன்னாடி. அந்த கூட்டத்தால் என் ஸ்டாலே காணாமல் போயிடுச்சு. இந்த ஸ்டாலை பார்க்குறச்ச நம்ம ஊரில் பொருட்காட்சி நம்ம ஃபேமிலியோடு போயிட்டு அங்கே இருக்கிற ஃபுட்டெல்லாம் ஒன்று ஒன்றா வாங்கி உட்காந்து சாப்பிட்ட ஞாபகம் தான் வருது. இது அப்படி தான் இருக்கிறது. இந்த பரோட்டா நார்த் இண்டியன்ஸ்க்கு எப்படி தெரியும் அப்படின்னா, பரோட்டாவை இவங்க லச்சா பரோட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. லச்சா பரோட்டானா ஒன்றும் இல்லை, மேலே லேயர்ஸ் லேயர்ஸாக இருக்கிறதுனால அது லச்சான்னு சொல்லுவாங்க. இங்கே ஸ்டால் போடுறவங்க பெருசாக லாபம்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. எவ்வளோ போட்டாங்களோ அதை கண்டிப்பாக எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு நூறுரூபா இரநூறுபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஏர்ன் பண்ணுவாங்க. இது சும்மா அவங்களுக்கு அவங்களுக்கு இதெல்லாம் பண்ண தெரியும், பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஐடியா இருக்கிறவங்க சும்மா ட்ரை பண்ணி பார்ப்பாங்க.
நான் போன இயரும் ஸ்டால் போட்டிருந்தேன். அதில் வந்து ஃபுல்லாகவே மில்லட் பேஸ்டு. அதோட வீடியோ நான் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன். நீங்கள் டைம் கிடச்சா என்னோடய சேனலில் போய் பாருங்கள். இங்கே ஸ்டால் போடுறவங்களுக்கு மட்டும் என்ஜாய்மெண்ட் கிடையாதுங்க. அங்கே இருக்கிற கிட்ஸுக்கு, பெரியவங்க, சின்னவங்க கையில் ஏதாவது ஒரு ஃபுட்டை வச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கிட்ஸுக்கெலாம் தனியாக மியூசிக்லாம் போட்டுட்டு தனியாக டான்ஸ் ஆடுறதுக்கு அரேஞ்ச் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்பேஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. கிட்ஸ்லாம் அதில் நல்லா ஜாலியாக ஆடிட்டு இருந்தாங்க. என்னோடய பொண்ணும் அவளோட பங்குக்கும் கொஞ்சம் நேரம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. ஃபைனலி நானும் பரோட்டாவெல்லாம் சேல் பண்ணிவிட்டு கடையை காலி பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அடுத்த வீடியோஸ்லாம் பார்க்கலாம். Bye friends. உங்களுக்கு பரோட்டா அண்ட் salna ரெசிபி வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரெசிபி போடுறேன். இந்த ஸ்டால் போடுறதுக்கு நான் எவ்வளோ செலவு பண்ணேன், எவ்வளோ எனக்கு வரவு வந்துச்சு, இந்த டீட்டெயிலாம் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்களும் வீட்டில் இருந்தபடியே ஏதாவது லேர்ன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க. நான் எவ்வளோ செலவு பண்ணேன் அப்படின்றது எல்லாமே நல்லா டீட்டெயிலாக சொல்லித்தரேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.